வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு CS Koteeswaran அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
மூன்று சட்டங்கள், அது மூணுமே நாங்கள் இந்தியனைஸ் பண்ணியிருக்கோம், பாரதிய சட்டங்களாக மாற்றிருக்கோம் அப்படின்னு கொண்டு வராங்க. பல தரப்பிலிருந்தும் அதுக்கு எதிர்ப்பு ஏற்படுத்திருக்கு. ஏன்னா கன்சென்சஸே இல்லாமல், விவாதமே இல்லாமல் மொத்தமாக கொண்டு வந்தது என்பதை தாண்டி ஜுடிஷியல் சிஸ்டமே கொலாப்ஸ் ஆகிடும். நீங்கள் இதுக்கப்புறம் பதியக்கூடிய எஃப்ஐஆர்லேருந்து அத்தனையும் கம்ப்ளீட்டாக மாறும்போது பெரும் பிரச்சனையாகும். இப்போ ஜுடிஷியல் சிஸ்டமை ஒரு கொலாப்ஸ்குள்ளே கொண்டு போய் வைக்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய இன்டர்வென்ஷன்லேருந்தும் மோடி கவர்மெண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையும் இருக்குது. இந்த மூன்று சட்டங்கள் அந்த அளவுக்கு கொலாப்ஸ் ஆக்க வாய்ப்பு இருக்கா ஜுடிஷியல் சிஸ்டத்தை?
இப்போ உதாரணத்துக்கு வந்து எல்லாத்துலேயுமே இந்த பாரதிய நாய சங்கிரிதா சம்சிதா அந்த மாதிரி இந்த சமஸ்கிருத வார்த்தைகள் வச்சு பண்ணதை தவிர்த்து எந்தவித ஒரு அடிஷ்னலாக நான் இதை வந்து ரொம்ப ஆணித்தனமாக பதிவு பண்ணுவேன்.
சம்ஹிதா
காரணம் என்னென்னா, ஒரு சட்டம் படித்த மாணவனா, ஒரு வழக்கறிஞராக, இதனால் இம்மி அளவும் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நீதித்துறைக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்போ இல்லை வந்து ஒரு இது சுலபமாக ஆக்காது. இப்போ செக்ஷன்ஸ் வந்து ஆல்ரெடி பல வருடங்களாக பல பத்து பத்து ஆண்டுகளாக வந்து பதியப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த பிரகாரம் வந்து நீங்கள் செக்ஷன்ஸ் ஒரு சிலதை மாற்றுறீங்க. இப்போ 138னு ஒரு நம்பர் இருக்குன்னா அது வந்து இப்போ புதுசாக ஒரு சட்டத்தில் 140 150 இருக்குனாவே நீங்கள் வந்து பழைய ஜட்ஜ்மெண்ட்டை கொட்டேஷன் வந்து கோட் பண்ணி காட்ட முடியாது. நீதிமன்றத்தில் வழக்குகள் எவ்வாறு நடக்கும்னா, இப்போ ஒரு வழக்கு நடக்குது, அதாவது டெல்லி ஹைகோர்ட்டுக்கும் டெல்லி ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் இருக்குது. அது வந்து டெல்லிக்கு தண்ணி வேணுமா, கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா, ஹரியானா எவ்வாறு நடந்துக்கணும், உத்தரப்பிரதேசம் எவ்வாறு நடந்துக்கணும்னு ஒரு சில பழைய கேஸுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அன்னைக்கு கேஸை வந்து அந்த கேஸ் நம்பரு அந்த செக்ஷன்ஸ்லாம் போட்டு பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் உங்கள் நம்பர் இஷ்டத்துக்கு கேஸை மாற்றும் போது அந்த நம்பரும் இந்த நம்பரும் அதை பதிவு பண்ணும்போது அட்வொகேட்டுக்கு குழம்பும். ஒன்று. இரண்டாவது, ஒரு சட்டம் வந்து இங்கே சட்டத்துக்கு பஞ்சமே கிடையாது. நாட்டில் வந்து சட்டம் வந்து நிறைய இருக்குது. இங்கே பஞ்சம் என்னன்னா நல்ல தலைவர்களோ இல்லை தண்டனை சீக்கிரமாக வாங்கி கொடுக்க அந்த தன்மை தான் இருக்குது. இப்போ வழக்குகளை வேகப்படுத்துறதுக்கோ இல்லை கோர்ட்டில் இருக்கக்கூடிய வழக்குகள் நிலுவைகளை குறைப்பதற்கோ எதனா பண்ணியிருந்தா அதில் ஒரு புரோஜனம் இருக்குது. அதை எதுவுமே பண்ணாமல் இந்தியில் சும்மா பெயர் மாற்றத்தை பண்ணிட்டு சமஸ்கிருத பெயர்களை அது உள்ள சொருவி இது வந்து நல்லது நல்லதுன்னா அது எப்படி நல்லதுன்னு தெரியல. வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய பார் கவுன்சிலுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜூலை 1ன்னு நினைக்கிறேன், அவங்க வந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க.
சொல்லுங்க.
நாங்கள் வந்து அன்றைக்கி வந்து கோர்ட்டில் எதுவும் ஈடுபட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஆல் இண்டியா பார் கவுன்சில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து இதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு இருக்கோம், வழக்கறிஞர்கள் வந்து அந்தந்த மாநிலத்தில் வந்து இது போராட்டம்லாம் பண்ணி வழக்குகளை வந்து நிலுவை வந்து இது உதவி பண்ணாதீங்க, இப்போ வாதி பிரதிவாதிகள் பெட்டிஷனர்ஸ்லாம் பாதிக்கப்படுவாங்க, ஆனால் நீங்கள் அந்த கோர்ட்டு ஃபங்க்ஷனிங்கில் நீங்கள் ஈடுபடுங்கன்னு சொல்லி அவங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இப்போ தமிழகம் போன்ற மாநிலங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்கள் வந்து இது இது என்ன இது புதுசாக இருக்குது, இருக்கிறத பார்க்கறதுக்கே நேரம் இல்லை, பழைய சைட்டேஷன்ஸ் எடுக்கிறதே கஷ்டமாக இருக்குது, இதில் புதுசு புதுசாக நம்பரை மாற்றி இப்போ உதாரணத்துக்கு இப்போ 420 அப்படின்னா வந்து நமக்கு தெரியும் சீட்டிங்கு ஃப்ராடுன்னு. இப்போ புதுசாக வரக்கூடிய அந்த சட்டத்தில் வந்து அந்த நம்பர் மாறுது.
அப்போ அந்த 420 அப்படின்னாலுமே இப்போ ரெண்டு வழக்கறிஞர்கள் பார்க்கும்போதே அவங்க பேசிக்கிற தன்மை என்னென்னா, என்னப்பா இங்கே அப்படின்னா இல்லை ஒரு 304A ஒன்று பார்ட்டி கவனிக்கலை அப்படின்வாங்க. அது வந்து culpable homicide not amounting to murder வரும். அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து 298, 300 அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மர்டர் ஃபார் கெயின் அதெல்லாம் போகும். அதே மாதிரி உங்களுக்கு 420னா சீட்டிங் அது இது. இப்போ செக் பவுன்ஸ்னால் அதுக்கு ஒரு நெகோஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்டில் இருக்கும். அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு செக்ஷன் இருக்குது. இப்போ IPC 1860 அப்படின்னும் போது என்ன ஆகிடும்னா, மனப்பாடமாக நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும், மேஜிஸ்ட்ரேட்டுக்கு முன்னாடி இருக்கிற பவர்ஸில் இது ட்ரையல் பார்க்குற ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி. இப்போ இதை போய் இந்த நம்பரை மாற்றி இதுக்கு பேர் மாற்ற வச்சு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? புதுசாக இதில் என்ன பண்ணியிருக்கீங்க? இப்போ புதுசாக எதனா பண்ணணும்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் IT department, இப்போ சைபர் கிரைம் நிறைய நடக்குது. இப்போ நீங்கள் சைபர் செல் ஆக்டை வந்து நீங்கள் மாடிஃபை பண்ணுறீங்க அப்படின்னா அதுலேயுமே ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. இப்போ 19/Fல ஒரு செக்ஷனில் இருக்குன்னா அதில் வந்து நீங்கள் ஒரு ரெண்டாவதோ மூணாவதோ இன்னொரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வரலாம். இப்போ 20A ஒன்று இருக்கும், இப்போ 20B ஒரு செக்ஷன் சொல்லலாம். அந்த மாதிரி A to Z வரையிலும் போகலாம் நீங்கள் செக்ஷனை சேர்க்கறதுக்கு. அதற்காக மொத்தத்தையும் மாற்றணும், அதற்கு பேர் மாற்றம் பண்ணணும், இந்த நம்பரை மாற்றணுன்றது கிடையாது. யார் சொன்ன ஐடியாவோ தெரியல, ஒரு தவறான வழிகாட்டுதல் பேர தவறான ஒரு விஷயத்தை அவங்க மூச்சு பிடிச்சிக்கிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதனால் பாதிக்கப்பட போகிறது வழக்கறிஞர்கள் தான்.
எஃப்ஐஆர் போடுறதில்ல பிரச்சனையாச்சுன்னா கேஸே முடிஞ்சது இல்லை.
கேஸை அதாவதுங்க எஃப்ஐஆர் வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு ஓட்டை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கேஸை வந்து ஈஸியாக உடைச்சிடலாம். உங்களுக்கு சட்டத்துக்கு முன்னாடி என்னன்னா, நீங்கள் வைக்கிற ஆதாரத்தை 100% ப்ரூவ் பண்ண வேண்டியது அந்த விசாரணை அதிகாரி. அதாவது அவங்க சைடு ப்ராசிக்யூஷன் சைடில் தான் இருக்குது அந்த 100% க்ரெடென்ஷியல்ஸு ப்ரூஃப். அப்போ நீங்கள் வந்து எஃப்ஐஆரையை ஓட்டையாக்கிட்டீங்க, இல்லை சார்ஜ் ஷீட்டு சரியாக போடலை, அதில் லூப் ஹோல்ஸ் இருக்குன்னா கேஸே நிற்காது.
பழைய செக்ஷனை தெரியாமல் போட்டால் முடிஞ்சு போச்சு.
பழைய செக்ஷன் ஆமாம் போட்டால் முடிஞ்சு போச்சு. செக்ஷன் தப்புன்னுவாங்க, ஒருத்தன் கொலையை பண்ணியிருப்பான், இல்லை கொள்ளை அடிச்சிருப்பான். இப்போ செக்ஷன் அங்கே ஏதோ தப்பாகி போச்சு, மாறி போயிருக்கு அப்படின்னா கோர்ட்டுக்கு போனால் இப்போ செக்ஷன் தப்பு இப்போ கரெக்ஷன் பண்ணி எடுத்துன்னு வேணாம், திருப்பி மறுபடியும் 2 மாதம் ஆகும், திருப்பி அது மறுபடியும் நம்பர் ஆகணும், நம்பர் ஆகி ஃபைலிங் வரும், ஃபைலிங் ஆன உடனே லெட்ரு வந்து வெளியில் ஒட்டணும், இத்தனாம் தேதி இது ஹியரிங்னு. அப்போ 2 வழக்கறிஞர்களும் வரணும். வழக்கறிஞர் ஒருத்தர் வரலன்னா திருப்பி வாய்தா, இந்த வழக்கறிஞர் வந்தால் அந்த வழக்கறிஞர் வந்து அவரு வாய்தா, அப்புறம் வாய்தா வாய்தான்னு அதில் போவோம். அப்புறம் 2 வழக்கறிஞர்கள் வந்தாலும் அப்போ வந்து ஏதோ ஒரு ரிப்போர்ட் ஏதோ ஒன்று சொதப்பியிருப்பாங்க, இந்த ரிப்போர்ட் இல்லை. ஒரு சில கேஸில் நீதிமன்றமே ஒரு அமிக்கஸ் கியூரி அப்பாயிண்ட் பண்ணோம், இல்லைனா வந்து ஒரு ஒன் மேன் கமிஷன் அட்வொகேட் கமிஷனரை போடும். இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. இந்த ப்ராசஸ் பத்தாதுன்னு புதுசாக 3 சட்டத்தை வந்து கொண்டு வந்து அதுக்கு செக்ஷனை மாற்றி நீங்கள் வேறு அந்த தலைவலியை ஏற்றுறீங்க. அடிப்படையில் என்ன பிரச்சனைனா, இந்த ஆட்சியாளர்கள்லாம் கோர்ட்டில் போய் நிற்கிறது கிடையாதுங்க. அதனால் கோர்ட்டோட நேரம் எவ்வளோ முக்கியம், மக்கள் வழக்கு நிலுவையில் இருக்கிற மக்கள் எவ்வளோ பாதிப்புக்குள்ளாகிறாங்கன்றது உங்களுக்கு தெரியல. உதாரணத்துக்கு டிவோர்ஸ் பெட்டிஷன் எடுத்துக்கோங்க. லட்சக்கணக்கான பீப்புள் வந்து டிவோர்ஸை போட்டுட்டு தள்ளி போகுது. 3 வருஷம் ஆகுது, 4 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது. நீங்கள் இப்படி பாருங்கள், ஒரு ஆணும் பெண்ணும் முடிவு பண்ணிட்டாங்க, இனிமேல் நம்ம சேர்ந்து வாழக்கூடாதுன்னு. அதாவது முதல்ல டிவோர்ஸ் போகாமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷம், சமுதாயம் நல்லா இருக்கு. சரி போயிட்டாங்க அப்படின்னும் போது அந்த மாதிரி இன்னும் ஃபேமிலி கோர்ட் நாங்கள் அதிகப்படுத்துகிறோம். இப்போ டிவோர்ஸுக்கு வந்து 2 வருஷம் 3 வருஷம் கிடையாது, வேணும்னா டிவோர்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணுறேன். இப்போ 1 வருஷம் கொடுத்துருக்காங்க புதுசாக கல்யாணம் ஆனவங்க. என்னென்னா அந்த பக்குவம் இருக்காது, மனநிலையில் மாற்றம் வரும், புருஷனை புரிஞ்சுக்கிறதுக்கு மனைவிக்கு கொஞ்சம் நேரம் தேவைப்படும், இல்லை மனைவிக்கு வந்து சில கருத்து வேறுபாடுகள் மாமியார் வீட்டோடு இருக்கும், அதை சரி செய்து கொள்வார்கள், இவர்கள் மாறுவார்கள். அந்த நல்ல எண்ணத்தோடு தான் அந்த அந்த விண்டோ பீரியட் கொடுக்குறாங்கங்க. அந்த விண்டோ பீரியட் போயிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சும் அந்த தீர்ப்புகள் வர்றதெல்லாம் தள்ளி போகுது. அதே மாதிரி நிறைய நேரத்தில் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லேயே பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் மேஜிஸ்ட்ரேட் டியூட்டி போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ அம்பத்தூரில் ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னா பூந்தமல்லி பார்க்குற வரையும் அவரையும் பார்க்க சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகிடும்னா இந்த மாதிரி முக்கிய பிரச்சனைகள்லாம் இருக்குது, இது மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் செவி கொடுக்காம இதெல்லாம் வந்து தீர்க்காம ஒன்றிய அரசு வந்து இல்லை மாநில அரசுக்கு இதுலலாம் அழுத்தம் கொடுக்காம ஒரு 3 சட்டத்துக்கு பெயர் மாற்றம் பண்ணி அதை வந்து இந்தியில் வந்து பிரசுரம் பண்ணுறதுனாலையோ செக்ஷனை மாற்றுறதோ அது என்னமோ பெரிய ஒரு சாதனை மாதிரி இருக்கிறது. அது குளறுபடி தான் இருக்குமே தவிர்த்து வழக்கறிஞர்கள் எங்கன்னா நீங்கள் காட்டுங்க, இது வந்து நல்லா பண்ணியிருக்கிறாங்க, இது வந்து இன்னும் நல்லது அப்படின்னு யாருன்னா பதிவு இல்லை யாருன்னா சொல்கிறாங்களா பாருங்க. பாஜக ஆதரவு நிலைப்பாடில் இருக்கிறவர்கள் அது வழக்கறிஞர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் தான் சொல்கிறாங்க. பொதுவெளியில் இருக்கக்கூடியவர்கள் வழக்க வழக்காக பார்க்குறவங்க இந்த விஷயத்தில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது, அது முகம் சுளிக்கும் தன்மையாக தான் இருக்குது.
இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் மணல் அள்ளப்படுவது அளவுக்கு மீறி பெரிய லெவலுக்கு அள்ளி இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டு இதில் அமலாக்கத்துறை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சிருந்தது. இப்போ அதில் இந்தந்த பிரிவுகளில் நீங்கள் எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு தமிழ்நாடு காவல்துறைக்கு இடி எழுதியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நியூஸாகவும் ரிப்போர்ட் ஆயிருக்கு. இப்போ இதை இவங்க பண்ணிட்டாங்கன்னா அமலாக்கத்துறை ஈஸியாக உள்ளே வர்றதுக்காக கேட்குறாங்களா? அது இப்போ தமிழ்நாடு போலீஸ்க்கு கேஷ் 22 சுச்சுவேஷனாக மாறின மாதிரி இருக்கே சார்.
இல்லை, இது ஒரு பெரிய நெருக்கடி. காரணம் என்னென்னா கலெக்டர்ஸுமே வந்துட்டு கலெக்டர்ஸ் மீதும் விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி எடுத்திருக்காங்க. இன்னொன்று, இந்த மண் திருடின மண்ணெல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ட்ரக்கில் கிக்கில் போகும்போது இந்த சுங்கவரிச்சாலையிலலாம் இன்னைக்கு கேமரா இருக்குது. அந்த கேமராக்களை வந்து மத்திய அரசினுடைய கண்ட்ரோலில் இருக்குது. அப்போது இதில் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம். அதாவது ஒரு ஜிபிஎஸ்சில் வந்து ஒரு சேட்டலைட் ஃபோட்டோ எடுத்திருக்கிறாங்க, இல்லை வந்து உங்களுக்கு ஒரு டூலில் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கனிம வளம் எவ்வளோ இருந்துச்சு, இந்த ஒரு 10 வருஷத்துலையோ இல்லை ஒரு 2 வருஷத்தில் எவ்வளோ கனிம வளம் குறைஞ்சிருக்கு அப்படின்றத இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு சேட்டலைட் மேப்பிங்னாலேயோ இல்லை இன்றைக்கி இருக்கக்கூடிய அட்வான்ஸ் டெக்னாலஜியில் நீங்கள் கணக்கை வந்து ஈஸியாக எடுத்துடலாம். பழைய முறையில் எப்படின்னா இவ்வளோ அடி இருந்தது, இவ்வளோ அடி கீழே போயிருக்கு, மணலோட பரப்பளவு இவ்வளோ, இப்போ மணலோட பரப்பளவும் இத்தனை அடியும் இத்தனை வருஷத்தில் காணோம்னா இவ்வளவு மணல் வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு போட்டு அன்னைக்கு என்ன விலை, கடந்த காலத்தில் என்ன விலை அப்படின்னு போட்டு மதிப்பீடு போட்டு இவ்வளவு மதிப்புக்கு சமமான மணல் வந்து இங்கேருந்து திருடப்பட்டிருக்கிறதுன்னு அப்போ வழக்குகள் பதிவாகும். அப்போ என்னன்னா 2 விஷயங்கள் வரும். ஒன்று, இவ்வளவு மணல் காணா போனது அப்படின்றது அதை பதியப்பட்டிருக்கிறது உண்மையான தரவா ஒன்று.
ரெண்டாவது, இதுக்கு எவிடன்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குது, பில்லெல்லாம் போட்டாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி அந்த காலத்தில் இருந்தது. இப்போ என்னென்னா இதை ட்ராக் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்போ வந்து ஒரு ட்ரக்கு ரெகுலராக ஒரு ட்ரக்கு, இப்போ இதெல்லாம் அரசியல் வாரிசுகள் இல்லை பினானிகள் இல்லை அரசியல் தெரிந்தவர்கள், இவர்களுக்கு நெருக்கமானவர் தான் இந்த மணல் வியாபாரம் பண்ணுறவர்கள். இது நாடறிந்த உண்மை. ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறுறதுல ஆத்து மணல் சுரண்டல் என்பது தமிழகம் ஒன்றில் இந்தியா முழுவதும் இருக்கிற ஒரு பிரச்சனைங்க. அப்போ இதில் வந்து ஒரு ரிப்பீட்டடாக வந்து ஒரு லாரி போகுது, அதுவே வந்து டால்லையே வந்து ரெக்கார்ட் ஆகிருக்குன்னு போது அந்த டேட்டா எடுக்கிறது ஈஸி. அந்த டேட்டா எல்லாமே வந்து மத்திய அரசு கீழே இருக்கும். இது வந்து அதே மாதிரி அவங்க வந்து ஸ்ரீஹரிகோட்டாவில் இல்லை ISRO அது மாதிரி இருக்கிறவங்க கிட்ட தொழில்நுட்ப டெக்னாலஜி கேட்டாங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ இதெல்லாம் இருக்கும்போது இதை ஒரு எஃப்ஐஆர் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணி உள்ளே பூந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆற்றுப்படுக்கை எங்கே தான் இருக்குது, அள்ளி போன மண்ணை திருப்பி யாரும் எடுத்துன்னு வந்து போட போகிறது கிடையாது. எங்கேயாவது ஏதாவது ஒரு தாசில்தாரோ இல்லை ரெவன்யூ ரெக்கார்ட்ஸு இல்லை பிடபிள்யூடியோ WRDO ஏதோ ஒரு பதிவு ஒன்று போட்டிருப்பாங்க, எங்கன்னா ஒரு ரெக்கார்டு இருக்கும். இது 2021 இவ்வளோ மணல் இருந்துச்சு, 2018 இவ்வளோ இருந்துச்சுன்னு அந்த ரெக்கார்டு ப்ளஸ் இப்போ போய் ஃப்ரெஷ்ஷாக ஒரு கணக்கு எடுத்திங்கன்னா இப்போ ஒரு ரெக்கார்டு காட்டும். ரெண்டையும் கம்பேர் பண்ணி இன்றைக்கி கியூபிக் ஃபீட் என்ன, GPS movement எப்படி, வெஹிக்கிளோட மூவ்மெண்ட்டு, சேட்டலைட் மேப்பிங் என்ன, அதுக்கப்புறம் சுங்க வரிச்சாலையில் எவ்வளோ வண்டி மணல் அள்ளி போச்சு, இதெல்லாம் நீங்கள் கோர்ட்டில் எடுத்துன்னு போய் காட்டினீங்கன்னாமே போதும். எஃப்ஐஆர் போட்டு உள்ளே போனீங்கன்னா அந்தந்த இடத்துல இருக்கவங்கள டைட் பண்ணிடலாம். இன்னொன்று, இது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழக அரசுக்கு ஒரு நெருக்கடி தான். அதனால தான் அவங்க வந்து நீங்கள் வந்து எஃப்ஐஆர் போடுங்க போடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க வந்து நாங்கள் எதுக்கு போடணும் அப்படி இப்படின்னு இழுக்கிறாங்க. இது கண்டிப்பாக வந்து திமுக அரசுக்கு ஒரு பெரிய நெருக்கடியாக வரும். இதெல்லாம் இவங்க கணிக்க தவறுறாங்க. ஏன்னா இப்போ திருப்பி வந்து மூணாவது முறையாக வந்தாச்சு பிஜேபி அப்படின்னும் போது கண்டிப்பாக போட்டு மெரி மெரின்னு மெரிச்சு அழுத்தம் பண்ணுவாங்க. அது வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு தலைவலி.
ஏன்னா இங்கேருந்து 0 அப்படிங்கிறது அவங்க ஆப்வியஸாக அவங்களுக்கான நெருக்கடியில் அதுவும் ஒரு காரணம்.
கண்டிப்பாங்க கோபம் பயங்கரமாக இருக்குங்க. 40க்கு 0 அப்படின்னும் போது கோபம் வரதானே செய்யும். இப்போ இந்த பூஜ்ஜியத்துக்கு காரணம் யார்? திமுக ஆட்சி. சரி, அப்போ அவங்க பண்ண தப்பெல்லாம் என்ன நோண்டுங்க, எல்லாத்தையும் நோண்டி எடுங்க, ஃபைல் எல்லாம் எடுங்க, வேகப்படுத்துங்கன்னுவாங்க. இப்போ ஒரு அமைச்சர் உள்ளே இருக்கிறாரு, அது மாதிரி இன்னும் ஒரு 2-3 பேரை கூட அவங்க ட்ரை பண்ணுவாங்க. பிஜேபி எல்லா ஸ்டேட்லேயும் பண்ணுறது தானே. ஒன்று என் கூட கூட்டணிக்கு வந்துரு, இல்லைன்னா ஜெயிலுக்கு போ, இது 2 ஆப்ஷன் தான் கொடுப்பாங்க. இப்போ இது மூணாவது முறையாக அவங்க தானே வந்திருக்கிறாங்க. அவங்களோட போக்கும் அவங்களோட எண்ணோட்டம் எதுவும் மாறாது. மாறாக இவங்களும் மணல் வந்துங்க ஒரு சில வியாபாரம் பண்ணணும், ஒரு சில வியாபாரம் பண்ணக்கூடாது. எந்த வியாபாரம் பண்ணணும் எந்த வியாபாரம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி இருக்கும் பொழுது அப்போ உப்பு குடித்தவங்க உப்பு சாப்பிட்டவங்க யாராக இருந்தாலும் அந்த தண்ணி குடிக்க தானே செய்யணும். அது நம்ம வந்து அதில் இது ஆனால் நெருக்கடி. ஏன்னா மணல் கொள்ளை என்பது தமிழக அரசியலில் பல வருடமாக இருக்குது. நியாயமான தாசில்தார், நியாயமான ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்கள லாரி ஏற்றியோ இல்லை வண்டியை வச்சு சாவடித்தது வரலாறும் இருக்குது, கொலை முயற்சி பண்ணுற வரலாறு இன்னி வரையிலும் நடக்குது. அப்போ யார் கொடுக்குற தைரியம், யார் கொடுக்குற நெஞ்சு அழுத்தம்?
நல்லா தெரியுது விவசாயம் பாதிக்கப்படும், நிலத்தடி நீர் போகுது, நாசமாகுது. நான் மணலே எடுக்க வேண்டாம்னு நம்ம அப்படி சொல்ல முடியாது. மணல் தேவை, பட் எவ்வளவு, அதனுடைய டிரான்ஸ்பரன்சி எங்கே, அதற்கு வேற எதாவது மாற்று திட்டம் இருக்கா? ஒன்றும் இருக்க மாதிரி தெரியல. அதனால் இந்த வழக்கு கண்டிப்பாக இது வந்து இன்னும் ஒரு டைட் கேஸாக இருக்கும். பிஜேபி கவர்மெண்ட் இதை வந்து அமலாக்கத்துறையை வைத்து ஃபாஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா இந்த கேஸ் வந்து என்ன தேர்தல், அடுத்த தேர்தல் 2026 வரும்பொழுது கண்டிப்பாக வந்து மத்திய அரசின் கீழ் இருக்கக்கூடிய விசாரணை துறைகள் இதை இன்னும் கிடுக்குப்பிடி போடுவாங்க.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமா அவர்கள் பேசும்பொழுது மைக் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. அது முதல் நாளே அவருடைய பழைய கண்டினியூட்டியை தான் காட்டுறாரா ஓம் பிர்லான்னு பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ அங்கே தான் ரைஸ் பண்ணுறாங்க. 140 எம்பி சஸ்பெண்ட் பண்ணவங்களுக்கு ஒரு 90 எம்பியை சேர்த்து பண்ண தெரியாதாங்கிற ஒரு டோனும் வருது இல்லை.
இல்லை, அது கரெக்டு தான். அதாவதுங்க, ஜனநாயகத்தை காப்பாற்றுறவங்க தான் அதை காப்பாற்றுவாங்க. ஜனநாயகத்தை வந்து குரல் வழியை நசுக்கணும் ஒடுக்கணும் அப்படின்றவங்க எல்லா சூழ்நிலையும் என்ன வேணால் பண்ணுவாங்க. அதனால் கூட ஒரு 100 சீட்டு ஜெயிச்சிட்டதுனால அவங்க வந்து அடங்கி போவாங்க, இல்லை வந்து உங்களோட கருத்துக்கள்லாம் ஏற்றுட்டு அவங்க அரசாங்கம் நடத்துவாங்கன்றது உங்களோட தவறான புரிதல். எதை யாருக்கிட்ட எதிர்பார்க்குறோன்றது இருக்குது. ஜனநாயகத்தை எங்கே தொலைச்சோமோ அங்கே தான் அதை தேடி எடுக்கணும். நீங்கள் எங்கே தொலைச்சிங்க ஜனநாயகத்தை? தேர்தலில் தோற்று தொலைச்சிங்க. அப்போ தேர்தலில் ஜெயிச்சிருந்தா தான் அதை மீட்ட முடியும். அதை மீட்க முடியாமல் அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் வந்து பிஜேபி ஜனநாயகமாக நடந்துக்கணும் அப்படின்றது உங்களோட புரிதல் தவறானது. பிஜேபி எப்படி நடந்துக்குமோ அப்படி தான் நடந்துக்கும். மோடி ஐயா எப்படி நடந்துக்குவாரோ அப்படி தான் நடந்துக்குவார். நம்ம என்ன நினைக்கிறோம், இல்லை இவங்க என்ன பேசினாங்க அப்படின்னா, நீ அந்த சைடு நிதிஷ் இருக்கிறார், இந்த சைடு சந்திரபாபு நாயுடு இருக்கார், அதனால் ஒரு சில பிரச்சனைகள் வரும், அதனால் இனிமேல் பழைய மாதிரி பண்ண முடியாதுன்றது அரசியல் புரிதல். அதற்கு வந்து இவங்க வந்து இனிமேல்ட்டு இந்த அவை இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு பெருசாக பண்ணுறத விட இந்த அடுத்த 5 மாநில சட்டமன்ற தேர்தல் வருது, அதில் அவங்க ஆக்ரோஷமாக இறங்கி அடித்து அந்த தேர்தல் ஒவ்வொரு சீட்டாக ஜெயிச்சாதான் இதற்கெல்லாம் வந்து ஒரு இவங்க எதிர்பார்க்குற அந்த ஜனநாயகம் இவங்களுக்கு கிடைக்கும்.
நம்ம பார்க்கலாம். பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், நன்றி.